அடுத்த கேள்வியில என்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அலங்காரம் நாற்பது வட்டங்களை கொண்டுள்ளதெனின் அலங்காரத்தில் உள்ள குமிழ்களின் மொத்த எண்ணிக்கை. ஓகே, மொத்த எண்ணிக்கையை காண்க. ஓகே, வந்து நம்ம கூட்டுத்தொகைக்கு ஒரு சமன்பாடு கண்டுபிடிச்சோம் தானே. பாருங்க, எண் வட்டங்களில் உள்ள குமிழ்களின் மொத்த எண்ணிக்கை எஸ் என் சமன் இந்த சமன்பாடு. சரியா, இந்த சமன்பாடு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த சமன்பாடை வைத்துக் கொண்டுதான் நம்ம அடுத்த பகுதிக்குரிய விடையை எழுதலாம். அலங்காரம் நாற்பது வட்டங்களை கொண்டுள்ளதெனின், மொத்தமாக நாற்பது வட்டங்கள் இருக்கெனின் அலங்காரத்தில் உள்ள குமிழ்களின் மொத்த எண்ணிக்கை. மொத்தம், மொத்தம்னா எஸ், எஸ்ன்றது டோட்டல் அப்படின்ற மாதிரி குறிக்கும். சரியா, எஸ்னா சம் ஆஃப் என் டேர்ம்ஸ், சம்னா கூட்டுத்தொகை, எண் உறுப்புகளின் கூட்டுத்தொகை. இங்க நம்ம என்ன செய்ய போறோம்னா எண் உறுப்புகளுக்கு எவ்வளவுன்னு கண்டுபிடிச்சிட்டோம், என் இன்டூ ரெண்டு என் சக மூன்று. இந்த சமன்பாட்டில் பிரதியிடும் போது நமக்குரிய விடையை கண்டுபிடித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். அந்த மாதிரி அலங்காரம் நாற்பது வட்டங்களை கொண்டிருக்கு அப்படின்னா இங்க என்னத்தை நம்ம கண்டுபிடிக்க போறோம்? இரண்டு உறுப்புகளின் கூட்டுத்தொகைனா எஸ் டூ, பத்து உறுப்புகளின் கூட்டுத்தொகைனா எஸ் டென். அந்த மாதிரி நாற்பது உறுப்புகளின் கூட்டுத்தொகை அப்படின்னா எஸ் ஃபார்ட்டி, எஸ் நாற்பது. அதாவது எண்ணுக்கு பதிலா நம்ம நாற்பதை பிரதியிட போறோம். எண் இருக்க இடத்துல எல்லாம் நாற்பதை பிரதியிட்டா நமக்கு நாற்பது உறுப்புகளின் கூட்டுத்தொகையை கண்டுபிடித்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரியா, அதை பிரதியிட்டு பார்ப்போம். எஸ் என் சமன் என்ன சமன்பாட்டுல தந்திருக்காங்க? என் இன்டூ ரெண்டு என் சக மூன்று. ஆகவே எண்ணுக்கு பதிலாக எவ்வளத்தை பிரதியிட போறோம் இங்க? நாற்பது. ரெண்டு எண்ணா ரெண்டால நாற்பதை பெருக்கி அதனுடன் மூன்றை கூட்ட வேண்டும். ரெண்டுடன் நாற்பதை கூட்டி அதனுடன் மூன்றை கூட்ட வேண்டும். பாருங்க, இது எல்லாமே பெருமானங்கள், கூட்டக்கூடிய பெருமானங்கள். ஆகவே கூட்டிட்டு பெருக்கி எழுதுனோம்னா நாற்பது உறுப்புகளின் கூட்டுத்தொகை கிடைக்கும். நாற்பது அவ்வாறே இருப்பாரு. இந்த பிராக்கெட்குள்ள உள்ள விடயங்கள்லாம் கூட்டல் செய்வோம். இரண்டு நாற்பதால பெருக்குனீங்கன்னா எண்பது. சரியா, ரெண்டு எண் தானே, ஒரு எண் நாற்பதுனா ரெண்டு எண் எண்பது சக மூன்று. இதற்கு அடுத்தபடியா நாற்பதை எண்பதோட மூன்று கூட்டுனா எண்பத்தி மூன்று. நாற்பதை எண்பத்தி மூன்றால் பெருக்க வேண்டும். நாற்பது தர எண்பத்தி மூன்று உங்களுக்குரிய விடை மூவாயிரத்தி முன்னூற்றி இருபது. ஆகவே இந்த மாதிரி பல்ப்ஸ், ஓகே, இந்த மாதிரி மின்குமிழ்கள் வழங்கப்பட்டுள்ள ஒரு அலங்கார தொகுதியில் நாற்பது வட்டங்கள், சரியா, மொத்தமா நாற்பது வட்டங்கள் இருந்துச்சுன்னா அந்த நாற்பது வட்டங்களையும் இந்த எண்கோலத்துக்கு ஏற்ப உருவாக்குறதுக்கு மொத்தமாக மூவாயிரத்தி முன்னூற்றி இருபது மின்குமிழ்கள் தேவை. சரியா, வழமையான கேள்விகள்ல இந்த மாதிரி பிரதிட்டு செய்ய முடியாது. ஆனா இங்க ஆல்ரெடி நம்ம கூட்டுத்தொகைக்குரிய ஒரு சமன்பாடு கண்டுபிடிச்சிட்டோம் தானே. ஆகவே அந்த சமன்பாடுல நாற்பது உறுப்புகளின் கூட்டுத்தொகை எண்ணுக்கு பதிலா நாற்பது பிரதியிடும் போது எஸ் நாற்பது சமன் நாற்பது இன்டூ ரெண்டு தர நாற்பது சக மூன்று. நாற்பது பிராக்கெட் உள்ளுக்கு எண்பது சக மூன்று. நாற்பதை எண்பத்தி மூன்றால் பெருக்கும் போது மூவாயிரத்தி முன்னூற்றி இருபது மின்குமிழ்கள் என உங்களுக்கு விடை கிடைக்கும்.